கோயிலில் செருப்புகள் ஏன் அணியக்கூடாது? கோயில்கள் மதிப்பிற்கும் பரிசுத்தத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படும் புனித இடங்கள். இதில் செருப்புகளை அணியாமல் உள்ளே செல்லுவதற்கான காரணங்கள் பல உள்ளன. அவற்றை பார்ப்போம். முதல் காரணம் புனிதத்தன்மை. கோயில்கள் இறைவனின் வாசஸ்தலமாக கருதப்படுகின்றன. செருப்புகள் தினசரி வாழ்வில் வெளிப்புற தூசியும் அழுக்கும் எடுத்துச் செல்லும் பொருளாகவும், அவற்றை அணிந்து கோயிலுக்குள் செல்வது அப்பகுதியின் பரிசுத்தத்தன்மையை குறைக்கும். இரண்டாவது காரணம் மரியாதை மற்றும் பணிவு. செருப்புகளை கழட்டுவது இறைவனை அடையும் முன் காணிக்கையாகவும் தாழ்மையாகவும் கருதப்படுகிறது. இது நாம் எவ்வளவு பணிவுடன் இறைவனின் சன்னதிக்குச் செல்கிறோம் என்பதை குறிக்கிறது. மூன்றாவது காரணம் ஆன்மீக சுத்தம். கால்களை சுத்தமாக வைத்துக்கொண்டு பூமியை நேரடியாக தொடுவது ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீக சுத்தத்திற்கும் உதவுகிறது. செருப்பு அணிவது இந்த இணைப்பை தடை செய்யும். நான்காவது காரணம் பாரம்பரிய பழக்க வழக்கம். இந்த மரபு பெரும்பாலும் பண்டைய காலத்திலிருந்து பல சமயங்களில் இருந்து வந்ததுடன் அதற்கான மதிப்பும் பின்பற்றப்படுகின்றன. புனிதமான இடத்தில் அடிமூடு கொண்டுவராமல் இருக்க வேண்டுமும் என்பது முதன்மை கருத்தாகும். ஐந்தாவது காரணம் பூமியில் இருக்கும் ஆன்மீக சக்தி. கோயில்களில் இருக்கும் நவகிரகங்கள், யந்திரங்கள் மற்றும் பரிகார பூஜைகள் பூமியில் ஒரு சக்தி வாய்ந்த காந்த சக்தி உருவாக்குகின்றன. செருப்பு அணியாமல் இருப்பது அந்த சக்திகளை நேரடியாக உடல் உணருவதற்கு உதவுகிறது. தர்ம சாசனங்களில் உள்ள குறிப்புகள். மத சாஸ்திரங்களின்படி யதா தேவதா பூமி ததா தேவாலயம் என்று கூறப்படுகிறது. இறைவன் இருக்குமிடத்தில் தூய்மை மிகவும் முக்கியம். இந்த தகவல்களை புரிந்து கோயிலில் செருப்புகளை அணியாமல் செல்வதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் ஒரு தொகுப்பு.